அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசைக்கு பிறகு கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். கடக ராசிக்காரர்கள் இந்த மகாலய அமாவாசைக்கு பிறகு குறிப்பிட்ட ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான பல மாற்றங்கள் ஏற்படும். இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் பிஸியான ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். வேலை, வியாபாரம், வீடு என எல்லாவற்றையுமே கவனிக்க உங்களுக்கு பற்றாக்குறையாக இருக்கும். வீட்டில் சுபகாரிய வேலைகள் துவங்கும், சுப செலவுகள் உண்டாகலாம். கொஞ்சம் உடல் சோர்வு வரும், உடல் உபாதைகள் வரும். எந்த அளவுக்கு வேலையில் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். வாழ்க்கையில் இருந்த மிகப்பெரிய சிக்கல்ல இருந்து நீங்கள் விடுபடுவீங்க. எதிர்பாராத அதிர்ஷ்ட பரிசு காத்து கொண்டிருக்கிறது. அனுமன் வழிபாடு செய்யுங்கள், மேலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான பல நன்மைகளை எதிர்பார்க்கக்கூடிய வகையில தான் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கடகராசியில புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஆயில்யம் நட்சத்திரம் இருக்கு. கிரக நிலை அப்படின்னு பார்த்தா ராசியில சுக்கிரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியன் புதன் கேது, தைரிய வீரியஸ்தானத்துல செவ்வாய், அஷ்டமஸ்தானத்துல சனி ராகு, அயன சயன போகஸ்தானத்துல குரு என கிரகங்கள் இருப்பதால இந்த காலகட்டத்தில் எதிலுமே முன்னேற்றம் காணக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ராசிக்கு எட்டாம் இடத்துல கிரக கூட்டணி அமைந்திருக்கிறது. விருப்பத்திற்கு மாறாக காரியங்கள் நடந்தாலுமே முடிவு உங்களுக்கு சாதகமாக இருக்கு. வீண் ஆசைகள் உங்களுடைய மனதில் தோன்றும். கட்டுப்பாட்டுடன் இருப்பதும் நல்லது. எந்த ஒரு செயலுமே யோசித்து செய்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல இருந்து தடைகள் நீங்கக்கூடியதாகும். திட்டமிட்டு செய்வதன் மூலம் சாதகமான ஒரு பலன்கள் தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்துல சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்பாராத அலைச்சல் நீங்கும். குடும்பம் பற்றிய கவலை அகலக்கூடியதாகும். குருவின் பார்வையினால உடல் ஆரோக்கியம் அடையக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. உங்களுடைய மனதுல பக்தி உண்டாகும். சகோதரர் மற்றும் உறவினர்களிடமிருந்து வந்த மனத்தாக்கங்கள் நீங்கக்கூடியதாகும். பெண்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில நீங்க வளர்ச்சிக்காக துணிச்சலுடன் சில முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்ற சில வாய்ப்புகள் வந்து சேரும். அரசியல் துறையில மேலிடத்துடன் நெருக்கம் அதிகரிக்கக்கூடியதாகவும், மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற திட்டமிட்டு பாடங்களை படிப்பதும் தேவையற்ற பிரச்சனைகள்ல தலையிடாமல் இருப்பதும் நல்லது அப்படின்னே சொல்லலாம்.
புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மன அமைதி உண்டாக்கக்கூடியதாகும். இழுபறியாக பாதியில் நின்ற காரியங்கள் நன்கு நடந்து முடியும். சந்திரனுடைய சஞ்சாரம் விரும்பிய காரியத்தை நிறைவேற தேவையான மனோபலத்தை தரும். வராமல் நின்ற பணம் உங்களுடைய கைக்கு வந்து சேரக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் சிலருக்கு கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை கிடைக்கக்கூடியதாகும். விருந்தினர்களுடைய வருகையால் உங்களுடைய மனம் மகிழ்ச்சி ஏற்படலாம். அவர்களுடன் சினிமா போன்ற கேளிக்கை மூலம் செலவுகள் கூடக்கூடியதாகும். நல்ல நண்பர்கள் அமையக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. மதிப்பு மரியாதை உங்களுக்கு கூடும். பணியில் உள்ளவர்கள் மிகுந்த அக்கறையுடன் செயல்பட்டால் பதவி உயர்வு தேடி வரும். சிலருக்கு பணியில இடமாற்றங்கள், பயணத்தின் துன்பம், கடன் கொடுத்தவர்களுடைய கெடுபிடி, சகோதரர்கள் விரோதம், அரசு வகை தொல்லை ஆகியவை ஏற்படும். எனவே துன்பம் வரும்போது துவளாமல் தைரியத்துடன் உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற முயற்சி செய்யுங்கள். சிலருக்கு குறுகிய தூரம் பயணங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீண்ட நாட்களுக்கு பிறகு முன்னேற்றங்களையும் அனுபவங்களையும் மற்றும் கௌரவத்தையும் நீங்க அடைவீங்க. குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு மகிழ்ச்சி நிலவக்கூடியதாகவும் சிலருக்கு குழந்தை பிறப்புக்கான வாய்ப்பு உண்டாக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சிலருக்கு பயணங்களால் தொல்லைகள் ஏற்படலாம். தாய் வழி மூலம் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உடன்பிறப்புகளுக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. வெற்றிகரமாக உங்களுடைய தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் இடைவிடாத உழைப்பின் காரணமாக நேரத்திற்கு உணவு உருந்த முடியாத ஒரு நிலையும் ஏற்படும். அரசு வகையில் கட்ட வேண்டிய வரி பாக்கிகள் செலுத்துவதற்கு தேவையான பண உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உடன்பிறப்புகளுக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. புதிய நபர்களுடைய நட்பு, அதனால் மன மகிழ்ச்சி ஏற்படலாம். மதிப்புகள் கூடும். தொழில் வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற உங்களுக்கு முன்னேற்றம் காணக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. வேலை பளு குறையக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய திறமையான பேச்சின் மூலம் சக ஊழியர்களுடைய நட்பை நீங்கள் பெறுவீங்க. குடும்பத்தில் இருப்பவர்கள் மூலம் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரக்கூடியதாகும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் உங்களுடைய மனதில் ஏதாவது ஒரு குறை இருக்கும், வெளிக்காட்ட மாட்டீங்க. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு தடைப்பட்ட சாதகமான சுபகாரியங்கள் அனைத்துமே சிறப்புற வெற்றிகரமாக நடக்கும். நல்ல பல கருத்துக்களை கேட்பதன் மூலம் உங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரிக்கலாம். புதிய நண்பர்களின் சேர்க்கை ஆகியவை ஏற்படலாம். கற்பனை வளம் பெருகக்கூடியதாகும். நிகழ்வின் அடிப்படையில் உங்களுடைய நிலைமைகளை புரிந்து கொண்டு முக்கிய காரியங்களில் ஈடுபட்டால் பிறரிடம் தலை குனியும் நிலையை நீங்கள் தவிர்க்கலாம்.
இயன்றிய வகையில் உங்களுக்கு பணிகளில் முழு மூச்சுடன் நீங்கள் இறங்கி செயல்பட்டால் அந்த செயல்பாட்டிற்கு வெற்றியின் வாகனமே உங்களுக்கு எல்லையாக அமையும். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றம் கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. பணிபுரிபவர்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய அனுகூலத்தால் உயர் பதவிகள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே கடகராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான பல நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்க முடியாத பல நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் சங்கடத்தை ஏற்படுத்தினாலும் மூன்றில் இருக்கக்கூடிய கேதுவும் சூரியனும் உங்களுடைய முயற்சிகளை வெற்றியாக்குவார். தடைப்பட்ட வேலை உங்களுக்கு நடந்தோறும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். இந்த காலகட்டத்தில் குரு பார்வையுடன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவால உங்களுக்கு செல்வாக்கு உயரலாம். விஐபிகளுடைய ஆதரவு கிடைச்சிருக்கு. சொத்து சேரும், வியாபாரம் தொழில் முன்னேற்றம் பெறும், வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். ராசிநாதன் புதன் உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். எதிர்ப்புகள் பூர்த்தியாக கூடியதாகவும் புதிய வாகனம் வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில தான் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடகராசியில் பிறந்தவர்கள் இந்த மகாலய அமாவாசைக்கு பிறகு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்க முடியாத பல நன்மைகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த மகாலய அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுப்பதன் மூலம் உங்களுடைய தலைமுறை பாவம் நீங்கும். முன்னோர்களின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். முன்னோர்களின் அருள் கிடைத்தாலே குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். மேலும் நன்மைகளை நீங்கள் அடையலாம். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை, வியாபாரம், வீடு என எல்லாவற்றையுமே கவனிக்கக்கூடிய ஒரு நேரம் பற்றாக்குறையாக இருக்கும். வீட்டில் சுபகாரிய வேலைகள் துவங்கக்கூடியதாகும், சுப செலவுகள் உண்டாகக்கூடியதாகவும் இருக்குது. கொஞ்சம் உடல் சோர்வு வரும், உடல் உபாதைகள் வரும். எந்த அளவுக்கு வேலையில் முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு ஆரோக்கியத்திற்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து வாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த மிகப்பெரிய சிக்கல்களில் இருந்து நீங்கள் விடுபட முடியும். உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். தொழில் நிமித்தமாக உங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.